Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து குழந்தைவேல். நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வர்றேன். ஒரு ஆசிரியராக வேலை பார்த்துட்ருக்கிறேன். எனக்கு வந்து இந்த கிளாஸுக்கு போகணும்னு சொன்னது என்னுடைய நண்பர்கள் தான். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன். அந்த நண்பர்கள் இல்லைன்னா எனக்கு இந்த ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் கிடச்சிருக்கிறாது. என்னுடைய தேடல் ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் இந்த வர்றதுக்கு ரொம்ப தடைகளும் அதிகமாக இருந்தது. தடைகளை தாண்டி தான் இங்கே வந்திருக்கேன். இந்த குண்டலினி சக்தி குண்டலினி சக்தின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, நம்ம அது என்னதான் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்தேன். ரொம்ப ஆனந்தமாக இருக்குது இப்போது. அது என்னால் வந்து வார்த்தைகளில் விவரிக்க முடியல. ரொம்ப ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் அப்படியே ஜாலியாகவும் இருக்குது. மிக அற்புதமான ஒரு விஷயம். அனைவரும் இங்கே வாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து சொல்லி புரியாது. நீங்கள் இங்கே வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நூறு சதவீதம் நான் கேரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு. இங்கே வாங்க, வந்துட்டு நீங்கள் இதுக்குரிய நம்ம குருநாதரை குருஜியை பாருங்கள். இங்கே இருக்க அந்த கர்ம யோகிகளை பார்த்தாலே நமக்கு அற்புதமாக இருக்குங்க. அது சொல்ல மாதிரி தனக்காக வாழாமல் பிறர்க்கென வாழ்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நம்ம காலத்தில் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் இங்கே வந்து எல்லாத்தையுமே அனுபவிங்க. மிக ஒரு அற்புதமான விஷயம். முக்கியமாக இளைஞர்கள் இங்கே வந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையே மாறிடும். அவங்க இப்போ எல்லாரும் கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆசிரியராக நான் சொல்கிறேன், செல்லு, ஆப்பு, வாட்ஸ்அப்புன்னு வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே திசை மாறி ஒரு நல்ல பாதையை நோக்கி பயணமாவாங்க. அதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி. அனைவரும் வாங்க. இந்த பயணம், இந்த இந்த சந்தோஷத்தை வந்து எல்லாரும் அனுபவிக்குங்கிறது தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய நோக்கம். நான் என் வீட்லையும் போய் சொல்லுவேன், முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் எல்லார்ட்டையும் சொல்லி வர வைக்கிறதுக்கு பார்ப்பேன். ஏன்னா நான் எனக்கு வந்த சந்தோஷம் எல்லாரும் அனுபவிக்கங்கிறது என்னோட என்ன மனசு ரொம்ப பிளைனாக இருக்குங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எந்த ஒரு மைண்டில் இந்த இந்த கிளாஸ் முடிச்சுட்டு வரேன், ரொம்ப பயப்படுவேன் இப்படி கேமரா முன்னாடி உட்காந்து பேசுறதுக்கெலாம். ஒன்றுமே இல்லை, ஜாலியாக இருக்குது. கேமரா பார்த்துக்கிட்டு இருக்கையில பேசுறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குது. என்னன்னே தெரியல. அது குருநாதருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். எந்த ஒரு கலக்கமோ ஒரு பதட்டமோ பயமோ எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க, நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறேன். வந்து நான் ப நான் பெற்ற இந்த ப இன்பத்தை பெருகை வையகம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.